வாழ்க வளமுடன். வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி நாம் திருச்சியைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவி வினிதா எழுதிய மர வீடு என்ற குட்டி கதையை பார்க்க போகிறோம். இந்த கதை நடுநிலையிலான மாணவர்களுக்கு உரிய கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கோடை விடுமுறை. ஆதி வீடு வந்தான். தாத்தா வீடு. பக்கத்தில் ஒரு காடு. காட்டில் ஒரு மரம். அதில் ஒரு வீடு, மர வீடு இருந்தது. ஆதிக்கு ஆச்சரியம். மர வீட்டில் விளையாடினான். சந்தோஷமாய் இருந்தான். தினமும் வருவான், மர வீட்டில் விளையாடுவான். ஆதி எப்ப வருவான் என மரம் காத்திருக்கும். ஒரு நாள் விடுமுறை முடிந்தது. ஆதி ஊருக்கு போய்விட்டான். மரம் காத்திருந்தது. ஆதி வரவில்லை. அவன் தொப்பி மர வீட்டில் இருந்தது. தொப்பி பக்கத்தில் ஒரு கடிதம். ஆதி ஊருக்கு சென்று விட்டான். மரம் சோகமானது. அடுத்த நாள் மரம் தொப்பியை எடுத்தது. ஆதி ஊரி ஊருக்கு நடந்தது. ஆதியின் ஊர் வந்தது. ஆதி விளையாடி கொண்டு இருந்தான். ஆதி மரத்தை பார்த்தான். ஓடி வந்தான். மரத்தின் கையில் தொப்பி. தொப்பியை ஆதிக்கு மாட்டியது. ஆதி சந்தோஷமாய் குதித்தான். நீ இங்கே இரு என்றான். சரி என்றது மரவீடு. மரவீட்டில் ஆதி தினமும் விளையாடினான். என்ன குழந்தைகளே, நாமும் இதுபோல் விடுமுறை நாட்களில் நாம் வீட்டிற்கு அருகில் உள்ள மரத்துடன் சேர்ந்து விளையாடலாமா? நன்றி குழந்தைகளே.